அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் பிப்ரவரி இருபது முதல் மார்ச் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பிறர் அண்ட் சூழல் வழி அமர்க்கலம் அண்ட் அற்புதம் வரும். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். பிறர் அண்டு சூழல் வழி அமர்க்கலம் அண்ட் அற்புதம் வரும். இப்போ தலைப்புலேருந்தே அந்த அறிவுறுத்தல்லேருந்தே நீங்கள் புரிஞ்சிருக்கலாம். ஸோ பிறர் சூழல் வழுக்கிறாங்க, நல்ல வலிமை பெறுது, அதன் மூலம் உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்கும். அது ஏன் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அமர்க்கலம் அப்படின்னாலே அதிரடியாக நினச்சதை விட எல்லாம் பிரம்மாண்டமாக மாபெரும் வெற்றியாக ஒரு ஒரு அமர்க்கலப்படுத்திட்டேப்பா அப்படிம்பாங்கல்ல, நார்மல் இதை தாண்டி எக்ஸ்ட்ராடனரியாக பண்ணது அப்படிங்கிற அந்த ஒரு பேர் கண்டிப்பாக கிடைக்கும். அற்புதங்கள் அப்படிங்கிறப்ப இந்த காரியம், ரிசல்ட்டு, அந்த வெற்றிகள் வர்றது, லாபம் வர்றது, இதெல்லாம் வந்து நினச்சே பார்க்க முடியாதபடியாக இருக்கும். அதனால தான் அற்புதம் வரும்னு இருக்கேன். நீங்கள் உருவாக்க போகிறதில்ல, தானாக வரும். அது புரிஞ்சிக்கணும். அதை அதை அந்த பிறர் சூழல் வழி அமர்க்கலம் அண்ட் அற்புதம் வருங்கிறப்ப அதை அறிவுறுத்தலை சரியாக புரிஞ்சிக்கணும். தானாக தான் வரும். ஏன் ஏன் அதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி ஒன்பது பத்து பாவகங்களில் இந்த மாதம் பயணிக்க போகிறார். ஓ ஒன்று ஆறு குடையவனாக வருகிறார். ஆறாம் இடத்ததிபதினா காரியம் செயலாற்றும் தன்மைக்கும் அவன் தான் உரியவன். அவன் ஒன்பதில் இருக்கிறப்ப ஏதோ ஒரு ஆன்ம சாதனையை செஞ்சுட்டு நீங்கள் செய்கிறதெல்லாம் நல்லதாக இருக்கும். சொல்லுவாங்களே, தொட்டது தொலங்குன்ட்டு, நினைத்தது நடக்கும்னு. அந்த மாதிரி ஒரு தன்மை அப்படி வரும், தானாக வரும். பெருசாக நீங்கள் எதிர்பார்க்க வேண்டியதில்லை. இந்த ஒன்பதாம் பாவத்தில் அந்த இருபதாம் தேதி பிப்ரவரி இருபதில் இருக்கார். அது பூர்வ பாக்கியஸ்தானம். நல்ல ஆன்ம சாதனையோட உங்களால் என்ன எப்படி சிறப்பாக செய்ய முடியுமோ, ரொம்ப உங்களை வருத்திக்க கூட வேண்டாம். பொதுவில் நீங்கள் செய்ய மாட்டீங்க. சுக்கிரனோட இயல்பே சுகவாசி, நடித்து அப்படியே தப்பிச்சுக்குவீங்க, வேலை செய்கிற மாதிரி நடிப்பீங்க. அண்டு சுகம் சோம்பேறித்தனத்துக்கு வழிவகுக்கும். பட் ஒன்பதில் இருக்கிறப்ப மற்றவங்க தப்பாக நடப்பாங்கன்னு ஓடக்கூடிய உழைக்கக்கூடிய தன்மை உண்டு. ஏன்னா அந்த சுக்கிரனோட செவ்வாயும் இணைந்திருக்கிறார். செவ்வாய் உங்களுக்கு ஏழு பன்னெண்டு குடைவன். அதனால் மற்றவங்க தப்பாக எடுத்துக்க போகிறாங்க, ஏதாவது விரயமாயிட போது, வெட்டி அலைச்சலாயிட போகுதுன்னு கவனமாக செயல்படுறதுக்கான தன்மை உண்டு. இந்த ஒரு அற்புதம் கிடைக்கணுன்னாலே அவன் அருள் வேண்டும். அதனால் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். அண்டு உங்களுக்கு இரண்டு ஐந்து கூடிய அந்த புதன், அப்படி ஒரு நேம் ஃபேம் ப்ளஸ் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அந்த புதன் ஒன்பதில் இருக்கார். அன்றே இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றே ஒன்பதாம் இடத்திலிருந்து அவர் பத்தாம் இடம் போகிறார். ஐந்தாம் இடத்ததிபதி பத்தாம் இடத்துக்கு போகிறப்ப நினைத்தது நடக்கும். சூப்பராக. என்ன பெரியவங்க, மூத்தவங்க, அதிகாரத்தில் உள்ளவர்கள், அப்பா போல உள்ளவர்கள், அவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போயிட்டீங்கன்னா நல்லது. அண்டு உங்கள் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்ததிபதி ஒன்பது பத்து கூடிய அந்த சனி பகவான் தர்ம கர்மாதிபதி நல்லா ஆட்சியாக இருக்கார். என்ன சூரியனோட அஸ்தங்கதம் ஆகியிருக்கிறதால தான் பெரியவங்க மூத்தவங்கள்ட்ட அனுசரித்து போய்க்கணும் அப்படின்னு இருக்கேன். அஸ்தங்கதம் ஆகலைன்னா ஓரளவு நல்லா இருக்கும். இருந்தாலும் அவர் பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறதால பெருசாக நீங்கள் நான் பெரட்டுறேன் உருட்டுறேன்னு நீங்கள் பண்ணீங்கன்னா வம்பு தான். கேஷுவலாக செஞ்சுக்கணும். கடவுள் இந்த ஆன்ம சாதனையோடு செஞ்சுக்கணும். அப்போ தான் ஆச்சரியங்கள் அற்புதத்தெல்லாம் பார்க்கலாம், அமர்க்கலப்படுத்த முடியும். நீங்கள் அமர்க்கலப்படுத்த முடியாது, அவர் நினச்சாதான் அமர்க்கலமாக நடக்கும். அதை ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. ஏன்னா ஒன்பது பத்து பாவகங்கள் வலுக்குது. அடுத்து அப்படியே பத்து பதினொன்றுன்னு மாறுது. ஏன்னா அந்த புதனே பாருங்கள், ஐந்தாம் இடத்ததிபதி அன்றே இருபது ரெண்டே பத்தாம் இடம் போகிறார். அடுத்தது ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவர் பதினோராம் இடம் வருகிறார். பதினோராம் பாவம் நல்லது தான். இரண்டு ஐந்து குடையவன் பதினொன்றில் இருக்கிறப்ப பேராசை கூட நிறைவேறும்னு. ஆனால் அங்கே புதன் வந்து நீச்ச கதியில் இருக்கார். அது கொஞ்சம் சுமாரான அமைப்பு. அது கொஞ்சம் நம்ம பார்த்துக்கணும். ராகுவோடு இணையிறதால டோட்டலாக கரணம் தப்புனா மரணம்னு ரொம்ப டேஞ்சர் ஆகி அப்படியே டோட்டலாக ஸ்பாயில் ஆகாது. கிடைக்கவும் கிடைச்சதை தக்க வைக்கிறதுக்கு போராடுற மாதிரி இருக்கும். அந்த நல்ல லாபம் அந்த சூழலை கெடுத்துக்கிறது, லாபம் வந்ததை கெடுத்துக்கிறது, அப்படிலாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும் கொஞ்சம். அதனால தான் கடவுள் நம்பிக்கை, இந்த ஆன்ம சாதனையை பிடிச்சிக்கணும். அண்ட் அந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா எட்டு மூணு இருபத்தி நாலு அன்று ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடம் வருகிறார்.
அதுவும் ஒன்பதாம் இடத்ததிபதியோடு சேர்ந்திருக்கார். இந்த தர்ம கர்மாதிபதி யோகம்ங்கிறது டச்சா, ஏன்னா ஒன்பது பத்து குடையவனோட லக்னாதிபதி சேர்றப்ப நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் அப்படி ஒரு புகழ், இவரை விட்ட ஆள் கிடையாதுயா, அப்படி சிறப்பாக செஞ்சிட்டாரியா, இவரை மாதிரி மீண்டும் ஒருத்தவங்க செய்வாங்களான்னு சந்தேகங்க, அப்படி இப்படின்னு மற்றவங்க புகழ்கிற மாதிரிலாம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அந்த இந்த சுக்கிரன் மகரத்திலிருந்து கும்பம் வர்றது சூப்பர். ஏன்னா ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்துக்கு வரப்ப கவர்ச்சிகரமாக மற்றவங்களை அற்று மனதை கவரும்படி காரியங்கள் ஆற்றி பெரிய வெற்றிகள் அடைவீங்க. இந்த சூரியனும் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்குமே உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். நாலாம் இடத்ததிபதி பத்துல இருந்து அதை தன்னுடைய சொந்த வீட்டையே பார்க்கறதால இந்த உங்கள் வித்தை திறமையை காட்டி பெரியவங்க மூத்தவங்களை அட்ராக்ட் பண்ணுறது, அவங்க மூலமாக நன்மைகள் லாபம் அடைகிறதுலாம் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பதினோராம் இடம் வர்றதோ சூரியன் வர்றது நல்லது தான். உங்கள் வித்தை திறமையால் பெரிய அளவு லாபம் பார்க்க முடியும். இருந்தாலும் ராகுவோட சேர்றப்ப வித்தை திறமை வெளிப்படுவதில் சிரமங்கள் பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். அது மனசில் வச்சுக்கணும். அண்ட் உங்கள் லக்னத்துக்கு ஆகாதவன் எட்டு பதினொன்று கூடிய அந்த குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார் விரைய குருவாக. அதனால தான் லாபங்கள் நன்மைகள் இந்த இதெல்லாம் வந்தால் கூட அதை தக்க வைக்கிறதுக்கு முடியாதபடி விரயமாயிடுற மாதிரிலாம் இருக்கும். ஏன்னா அவன் எட்டாம் இடத்ததிபதியாக வர்றதால எதிர்பாராமல் ஏதாவது ஒன்று நடந்து இப்படி போயிடுச்சு அப்படி போயிடுச்சுன்னு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசிதிபதி ஒன்பது பத்தில் லிங்க் ஆகிறதால மெடிடேட் பண்ணிட்டீங்க, நம்ம Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானத்தை பண்ணிட்டீங்கன்னா ஆச்சரியப்படுத்தலாம், அமர்க்கலப்படுத்தலாம். மற்றவங்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனையை கண்டிப்பாக பிடிச்சிக்கணும். இந்த செவ்வாயும் உங்களுக்கு ஏழு பன்னெண்டு கூடிய அந்த செவ்வாய் உச்ச வீட்டில் இருக்கார் ஒன்பதாம் இடத்துல. பாவகம் நல்ல பாவகம், மற்றவங்க வழியாகவும் உங்களுக்கு நன்மைகள் லாபம் திருப்தி கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் மற்றவங்கள அனுசரித்து போய்க்கணும், அவங்களுக்கு வெயிட் ஏறுது. அதனால் மற்றவங்கள்ட்டையே நல்ல பேர் எடுக்கிற மாதிரிலாம் நீங்கள் புதுவில் செஞ்சுக்குவீங்க. சுக்கிரன்கிறப்ப நாகரிகமாக பண்பாட பண்பாடாக பிஹேவ் பண்ணக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கும். இந்த செவ்வாயும் பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்குமே உச்ச வீட்டில் இருக்கிறதால யார்கிட்டையும் பகச்சிக்க கூடாது. அப்படியே எல்லாருக்கிட்டையும் ஒரு சுமூகமாக பகச்சிக்கிட்டிங்கன்னா தேவையில்லாமல் விரயங்கள் மன நிம்மதி குறைவுன்னு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுங்கிறதால பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்குமே எல்லோற்றையும் சூழல்கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு மற்றவங்கள்ட்ட பெருசாக அதை ஸ்பாயில் பண்ணாதபடி பண்ணிட்டீங்கனாலே சூப்பராக இருக்குங்க. பெரிய அளவு நன்மைகள் வரும். இந்த ஐந்தில் உள்ள இந்த கேதுவும் நீங்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனையை பிடிச்சி நான் எதுவும் பெருசாக செய்யலை அப்படின்னு செஞ்சீங்கன்னாலே ஆச்சரியம் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார் அவரும்.
இதே நான் செய்கிறேன்ட்டு அப்படி இப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா குழப்பத்தை கொடுத்துருவார். இதை இப்படி செய்கிறதா அப்படி செய்கிறதா அப்படின்லாம் செஞ்சு போட்டு குழம்பிக்கிட்டு சிக்கலை ஏற்படுத்துகிற மாதிரி வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதம் பிறர் சூழல் வழி உங்களுக்கு பெரிய அளவுக்கு அமர்க்கலப்படுத்துகிற மாதிரி தானாக நடக்கும். அண்ட் அற்புதங்களும் வரும். ஏன்னா ஒன்பது பத்து பதினோராம் பாவகங்கள் மூணு பாவகமே சிறப்பான பாவகங்கள், அதெல்லாம் வலுக்குது. என்ன பதினோராம் இடத்ததிபதி பன்னெண்டில் இருக்கிறதால வந்ததை தக்க வைக்கிறதுல குறியாக இருக்கணும். அதில் சிக்கல் பண்ணிக்கக்கூடாது. பெருசாக ஆடம்பரமாக மற்றவங்க மதிக்கணும்னு சில டைம் பண்ணும். இந்த சுக்கிரன் வந்து ஒரு சுச்சுவேஷன் வித்தியாசமாக இருந்துச்சுன்னாலே ஒரு ஒரு பரபரப்பு, ஒரு படபடப்பு, ஒரு இது வந்துடும். என்ன செய்கிறோன்னு தெரியாமல் செஞ்சு விடுவாங்க. பொதுவாகவே அதை கலத்துறக்காரகன்னாலே அப்படி தான். இப்போ நார்மலாக ஆண்னாக்கா பசங்களோட பேசுகிறப்ப கேஷுவலாக பேசிகிட்டு இருப்போம். ஒரு பொண்ணோட எதிர்பாலினத்தை பேசுகிறப்ப ஒரு ஒரு பதட்டம் இது வந்துடும். அது சுக்கிரனோட இயல்பு. அதனால தான் அதை கல கலத்துறக்காரகன். அது மாதிரி பெண்ணும் அப்படி தான். பொண்ணுங்களோட பேசிகிட்டு இருக்கப்ப கேஷுவலாக பேசிகிட்டு இருப்பாப்புல. ஏதாவது ஒரு பையன் வந்து பேசுகிறான், வரான், பார்க்குறான்னா அங்கே ஒரு பதட்டம், ஒரு இது வந்து என்ன செய்கிறோன்னு தெரியாமல் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏழாம் இடத்ததிபதி வலுக்கிறார். அப்போ மற்றவங்க சூழல் வந்து வலுக்குதுன்னு அர்த்தம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு அமைதியாக ஒரு சமநிலையில் மனசை வச்சுக்கிட்டு நீங்கள் செயல்பட கண்டிப்பாக Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கங்க. ஒரு ஒரு சமநிலையில் இருப்பீங்க. சூப்பராக இருக்குது. பாவக ரீதியாக எல்லா கோள்களும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு கோள்கள் ஒன்பது பத்து பதினோராம் பாவகங்களுக்கே வேலை செய்யுது. அதனால் புகழ், வெற்றி, காரிய வெற்றி, மரியாதை கிடைக்கிறது, பெரிய அளவு லாபம் கிடைக்கிறதும் கிடைக்கும். ஆனால் அந்த பதினோராம் இடத்ததிபதி பன்னெண்டில் இருக்கிறதால எகெயின் மீண்டும் சொல்கிற அந்த லாபத்தை கெடுத்துக்கூடாது. ஏதோ ஒரு நல்லபடியாக ஒரு ஒரு அது சுப விரயமாக பண்ணிக்கணும். ஏதாவது வீடு கட்டுறது, அது இது பண்ணுறது, இல்லை அதை கெட்டு போகாதபடி அதை சரி பண்ணிக்கிறது, இல்லை குழந்தைகளுக்கு கல்யாணம்னா படிப்பு, அது நல்ல விஷயங்களுக்கு உடனே பண்ணிக்கணும். ஏன்னா கையில் வச்சிக்க முடியாது, விரயமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருள் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.